வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு சந்திராஷ்டம தினம் நல்லதா கெட்டதான்னு பார்க்க போகிறோம். சந்திரன் ஒரு ராசியை கடக்க 2.25 நாட்கள் வீதம் 12 ராசிகளையும் சுற்றி வர 28 நாட்கள் வரை எடுத்துக்கொள்வார். இந்த நிலையில் ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும் தினமே சந்திராஷ்டமம் தினம். உதாரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னியில் சந்திரன் வரும் தினம் சந்திராஷ்டமம் தினம். சந்திராஷ்டம தினம் 2 வகைப்படும். தேய்பிறை சந்திராஷ்டமம், வளர்பிறை சந்திராஷ்டமம். இதில் வளர்பிறையில் வரும் சந்திராஷ்டமம் தான் விபத்து போன்ற அதிக கெடுதல்களை செய்யக்கூடியது. தேய்பிறையில் வரும் சந்திராஷ்டமம் சில மன உளைச்சல்களை மட்டுமே கொடுக்கும். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்க போகிறோம். சந்திராஷ்டம தினத்தில் மனம் பெரும் குழப்பத்தில் இருக்கும் என்பதனால முக்கிய முடிவுகளை அன்றைய தினத்தில் எடுக்கவே கூடாது. பிரயாணங்களை முடிந்த வரையில் தவிர்ப்பது நல்லது. அன்று பேச்சில் அதிக நிதானம் தேவை. காரணம் இல்லாமல் மனம் கோபமடையும். அதிக எதிர்மறை எண்ணங்கள் அன்றைய தினத்தில் மனதில் எழும். சந்திராஷ்டம தினத்தின் தீவிரத்தை குறைக்க விரும்பினால் அன்றைய தினத்தில் வேறு நபருக்கு இனிப்பு பலகாரம் வாங்கி கொடுங்கள். இது ஒரு சிறந்த பரிகாரம். இதன் மூலம் சந்திராஷ்டமத்தின் கடுமை ஓரளவு குறையும். சந்திரன் மட்டுமல்ல, புதனையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரக ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்தாலும் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு கெடுதலைத்தான் செய்யும். எந்தெந்த கிரகம் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயத்தில் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் அரசாங்க காரியங்களில் இழுபறிகள் நீடிக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் தரும். நெருப்பு மற்றும் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகளால் சிலருக்கு தொல்லைகளும் வரும். இந்நிலையில் அதிகாலையில் சூரிய வழிபாடு செய்து வர துன்பங்களும் குறையும். சந்திரன் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் அலைச்சல், பிரயாணங்களால் தொல்லை, பேச்சினால் விரோதம் போன்ற கெடு பலன்களையும் தருவார். செவ்வாய் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் பித்த சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இடம் உண்டு. காயம், கட்டி, அலர்ஜி பிரச்சனைகளையும் கூட சந்திக்கலாம். இந்த நிலையில் கந்தசஷ்டி கவசம் படித்தல் வேண்டும். முருகனுக்கு சிவப்பு மலர் சாற்றுவது கூட நன்மையை செய்யும். புதன் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் மறைந்த புதன் நிறைந்த நன்மைகளை செய்வார் என்ற மொழிக்கு ஏற்ப வெற்றியை தருவார். கலைகளில் ஆர்வத்தை தருவார், மகிழ்ச்சியை தருவார். குரு பகவான் அல்லது வியாழ பகவான் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகளை தருவார். அது மட்டுமல்ல, 7.5 ஆண்டுகள் ஒருவருக்கு ஏழரை சனி தரும் பலனை அஷ்டம குரு ஒரே வருடத்தில் தந்துவிடுவார். மகான்களை வியாழக்கிழமையில் வழிபட்டு மஞ்சள் பூ சாற்றி நெய் தீபம் ஏற்றி மேற்கண்ட தீப பலன்களும் குறையும். சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் வாழ்க்கை வசதி மேம்படும். சிலருக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் கூட நடந்தேறும். ஏனெனில் மற்ற கிரகங்களைப் போல சுக்கிரனுக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அல்ல. சனி 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் இதைத்தான் அஷ்டம சனி என்பார்கள். சொல்ல முடியாத துயரத்தை அளிக்கவல்லது. அஷ்டம சனியின் காலத்தில் கருப்பு துணியை சனிக்கிழமைகளில் தானம் அளிப்பது சிறந்த பலனை தரும். ராகு 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில்